நம்மை சொன்னாலும் உறவுகள் நம்மை ஆளும் உலகே நம்மை ஒதுக்கி வைத்த நீ நீயாக இருந்திடு, அவன் பாதம் தொழுதிடு. செல்வம் இல்லை என்றாலும் மழலை செல்வம் இல்லை என்றாலும் பதவி இல்லை என்றாலும் பகட்டான வாழ்க்கை இல்லை என்றாலும் துணை இல்லை என்றாலும் நட்பில்லை என்றாலும் நல்ல உடம்பில்லை என்றாலும் நாதனை நீ நினைத்தால் வாயில்லா வாழ்க்கை கிடைக்கும். அவன் அப்படி சொல்வான், இவன் இப்படி சொல்வான், ஊர் ஏசும், ஊருக்காக வாழணும், உலகுக்காக வாழணும், உறவுக்காக வாழணும் என்று யாரும் நினைத்து வருந்த வேண்டாம்.
கண்ணாடி வந்து நான் முட்டல.
அவரவர் வாழ்க்கையை சரி செய்து கொள்ளுங்கள்.
ஐயா கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம்
இல்லம் தெளிவாக
சின்ன குழந்தைங்கள பார்த்து.
மற்றபடி மறைச்சிட்டீங்க.
ஊர் நல்லபடியாக மாறும், நாடு நல்லபடியாக மாறும், உலகமே தயாராகி 100 தாண்டி வாழும்.
இல்லை, இது கவர் பண்ணுறதுக்கோசம் வந்தேன்.
ஒரு நோய் வந்துவிட்டால் முடிந்தது என்று நினைத்தால் நோய் கொள்ளும் முன்னே நாமே நம்மை கொன்று விடுவோம். ஆகவே மன உறுதி கொண்டு எழுங்கள், அதிகாலை எழுங்கள். அதிகாலை எழுந்தாலே நோய் கிடையாது. ஆதிகால உணவுகளை இன்றும் நான் உண்டு வருகின்றேன். நீங்களும் உண்டு இளமையை வகுத்துக் கொள்ளுங்கள். வாயில்லா வாழ்க்கை வேண்டுமென்றால் பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பொறாமை குணத்தை விட்டுவிடுங்கள். கோபம் என்பது நமக்கு நாமே பிறர் செய்யும் தவறுக்கு நமக்கு கொடுக்கும் தண்டனைதான் கோபம். கோபத்தை முதலில் விட்டு ஒழியுங்கள். பிறர் தவறு செய்தால் மனைவியோ மக்களோ நட்போ உறவோ தப்பு செய்தால் நாம் கோபப்படுகின்றோம். அது நமக்குத்தான் தண்டனை. கோபம் கொள்கின்ற ஒவ்வொரு வினாடிகளும் நாம் இதயம் நின்று துடிக்கும், நின்று கூட போய்விடும். பிறர் செய்த தவறுக்கு நமக்கு நாமே தண்டனை கொடுத்துக் கொள்ளக்கூடாது. 100க்கு 99 நபர்கள் கோபம் உள்ளவர்கள்தான். எறும்பு எலும்பில்லா எறும்புக்கு கூட கோபம் வரத்தான் செய்யும். கோபத்தை விட்டொழியுங்கள்.
கொடுக்கும் குணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நம்மிடமே இல்லை, என்னத்தை கொடுப்பது என்று நினைக்க வேண்டாம். நீர் இருக்கும் நிலையில் இருந்து மேல் வராது, இறைக்க இறைக்க மேல் வரும். 10 ரூபா இருந்தா 2 ரூபா கொடுங்க, 8 ரூபா வச்சுக்கோங்க, கண்டிப்பா அது 20ஆக மாறும். என் வாழ்க்கையில் கண்ட உண்மை. என்னிடம் வரும் செல்வங்களை எல்லாம் வாரித்தான் இறைக்கின்றேன். அது ஏதாவது வழியில் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே கொடுப்பதற்கு மனம் இருந்தால் போதும், பணம் தேவையில்லை, ஒன்று தேவையில்லை. அவனை குறித்து உதவி செய்யணும்னு நினைச்சாலே அவனுக்கு அந்த ஏதாவது விதத்தில் உதவி வந்து கொண்டு. கொடுக்கும் குணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். கொடுப்பவனை இறைவன் என்று சொல்கின்றோம், கொடுப்பவனை இறைவன் என்று சொல்கின்றோம், வணங்குகின்றோம். நீங்களும் கொடுத்து பழகுங்கள், உங்களையும் வணங்குவார்கள். நாமும் தெய்வமாகலாம். தெய்வம் என்றால் வேறொன்றும் கிடையாது. உண்மை, நேர்மை, வாய்மை, தூய்மை, இந்த நான்கும் ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக கொடுக்கும் குணமும் இருக்க வேண்டும்.